Avaniyapuram Jallikattu விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் ஜல்லிக்கட்டு காளை முட்டியதில் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட மாடுபிடி வீரரான விளாங்குடியைச் சேர்ந்த நவீன்குமார் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பொங்கல் பண்டிகையொட்டி ஆண்டுதோறும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடந்து வருகின்றன. பொங்கல் பண்டிகையான இன்று அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி நடந்து வருகிறது. மாலை நான்கு மணி வரை பத்து சுற்றுகள் முடிவடைந்துள்ளன. இன்று காலை ஆறு முப்பது மணிக்கு avaniyapuram jallikattu போட்டிகள் தொடங்கியது. போட்டி தொடங்கியதிலிருந்தே மாடுபிடி வீரர்கள் திமிரி வரும் காளைகளின் திமிலை பிடித்து அடக்கி வருகிறார்கள். ஒரு சில காளைகள் வீரர்களிடம் பிடிபடாமல் தப்பிச் சென்றது. ஒரு சில காளைகள் வீரர்களை முட்டி தாக்கியது. இதில் காயமடைந்த வீரர்கள் உடனடியாக வெளியே நிறுத்தப்பட்டிருந்த ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் காளையை அடக்க முயற்சிக்கும் போது நவீன்குமார் என்ற மாடுபிடி வீரரின் நெஞ்சில் காளை முட்டியது. இதில் அவரது மார்பில் கொம்பு குத்தி ரத்தம் கொட்டியது. இதையடுத்து அவர் இரத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இன்று நடக்கின்ற avaniyapuram jallikattu போட்டியில் வெற்றி பெறும் காளைக்கு முதல் பரிசாக டிராக்டர் வழங்கப்பட இருக்கிறது. அதேபோல் சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்படுகிறது. இதுபோக காளையை அடக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பிடிபடாத காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்படுகின்றன. பீரோ, அண்டா, கட்டில் என பல்வேறு பரிசுகள் வழங்கப்படுகின்றன. இன்று நடக்கும் avaniyapuram jallikattu போட்டியில் பங்கேற்பதற்காக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காளைகள், ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து மாடுபிடி வீரர்கள் முன்பதிவு செய்திருந்தார்கள். இவர்களில் சிறந்த வீரர்கள் மற்றும் காளைகளுக்கு நேற்று டோக்கன் வழங்கப்பட்டது. இதையடுத்து இன்று காலை போட்டி தொடங்கியது. அமைச்சர் மூர்த்தி மற்றும் மாவட்ட கலெக்டர் சங்கீதா ஆகியோர் போட்டியை தொடங்கி வைத்தனர். முதல் சுற்று முடிவின் போது மூன்று காளைகளை அடக்கிய மணிகண்டன் என்ற மாடுபிடி வீரரும் காயமடைந்தார். ஒரு மாட்டை பிடிக்கும் போது அவருக்கு காயம் ஏற்பட்டது. இதையடுத்து அவருக்கு அங்கு அமைக்கப்பட்டிருந்த தற்காலிக மருத்துவ மையத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதேபோல இன்றைக்கு மொத்தம் ஒன்பது வீரர்கள் காயமடைந்ததாக கூறப்படுகிறது.